முதலமைச்சர் அவர்கள் தந்த திட்டங்கள் எண்ணற்ற திட்டங்கள் இங்கே இருக்கின்றது. அந்த திட்டங்களை நாம் முன்னெடுத்து சென்றால் போதும், நம்மை யாரும் வெற்றி கொள்ள முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நாளைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் தர இருக்கின்றார். அந்த மூவாயிரம் ரூபாய் தர இருக்கின்ற இந்த சூழலிலே இன்றைக்கு நாளை காலை பத்து மணி அளவில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கி வைக்க இருக்கிறார். அதை நாம் கரி சரியாக பயன்படுத்திக் கொண்டு நாளை நம்முடைய பகுதியிலே இருக்கின்ற எந்தெந்த பகுதியிலே ரேஷன் கடைகள் இருக்கின்றதோ அந்தந்த பகுதிகளே நாம் பேனர்களை வைத்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு மூவாயிரம் ரூபாய் தருகிறார் என்று சொல்லி அந்த இடத்துல நாம் அனைவரும் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் அனைவரும் இணைந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அந்த இடத்துல ஒரு விழா கோலமாக நாம் கொண்டாட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதே போலவே இங்கே நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மாநகராட்சியுடைய துணை மேயர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார், இங்கே அண்ணன் வைப்பி அவர்கள் போட்டியிடுகின்ற பொழுது நாம் அனைவரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தலைவர் யார் முதலமைச்சராக அறிவிக்கிறாரோ, யார் வேட்பாளராக அறிவிக்கிறாரோ அவர்களுக்கு பணி செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இது ஏதோ இவர் தான் வேட்பாளர், அவர் தான் வேட்பாளர் என்ற ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் தயவு செய்து யாரும் ஏற்படுத்த வேண்டாம் என்பதை இந்த நேரத்தில் என்னுடைய வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். காரணம், இது இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம்முடைய வேட்பாளர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான். அதை மனதில் நினைத்துக் கொண்டு அவர் யாரை வேட்பாளராக அறிவிக்கிறாரோ, யாரை வேணாலும் அறிவிக்கிறார், அவர் யாரை அறிவிக்கிறாரோ அவர்கள் பணி செய்வதுதான் நம்முடைய கடமை என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் தளபதியுடைய போற்றுதலுக்கும் உதயநிதியுடைய நம்பிக்கைக்குரிய மாவட்ட செயலாளரும் ஒசூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வருங்கால நம்பிக்கை நட்சத்திரம் அருமை சகோதரர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்கள் உங்கள் முன் சிறப்புரையாற்றும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
மாண்புமிகு கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பான திராவிட மாடல் ஆட்சி நான்கு ஆண்டுகள் முடிந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்திருக்கிறோம். இந்த சூழ்நிலை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர், மாநகரத்தினுடைய துணை மேயர் தம்பி ஆனந்தையா அவர்களை, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய மாநகர கழகத்தினுடைய செயலாளர், மாநகரத்தினுடைய மேயர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எஸ் ஏ சத்யா அவர்களை, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் யுவராஜ் அவர்களை, பொருளாளர் அண்ணன் சுகுமார் அவர்களை, துணை செயலாளர் புஷ்பா சர்வேஷ் அவர்களை, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எல்லோரா மணி அவர்களை, மாநகரத்தினுடைய கவுன்சிலரும் சுகாதாரத்துறை சேர்மனுமான என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களை, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் முன்ராமை அவர்களை, மாமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம் அவர்களை, மாரப்ப அவர்களை, மம்தா அவர்களை, ஸ்ரீனிவாஸ் அவர்களை, ஆனந்தி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களை, வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களை, B L two, B D A, B L C நிர்வாகிகளை, பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பத்திரிகையாளர்களை, தொலைக்காட்சி நண்பர்களை, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எல்லோருக்கும் எல்லாம் என்ற தலைப்புல இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து அனைத்து தரப்பு மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் நேற்றுக்கு முன்தினம் கூட பொங்கலுக்கு மூவாயிரம் தொகுப்பு கொடுக்கப்போம் என்ற அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக, மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் சொன்னாங்க, பொங்கலுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாரு, இந்த தொகுப்பு மட்டும்தான் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ஒதுக்கிட்டாங்க, நாங்க ஏதோ இருக்கும்போது அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லி நல்லா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மூவாயிரம் ஒரு குடும்ப அட்டைக்கு அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
அனைவரும் பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் குடும்ப அட்டைகளுக்கும் இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தாறாயிரம் கோடி நிதியை ஒதுக்கீடு செய்து சிறப்பாக பொங்கல் கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் அவர் வந்து பொதுமக்களுக்கு அத்தனை பேருக்கும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து தரப்பு மக்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் என்ற முறையில பொங்கல் தொகுப்பு கொடுத்தாலும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம கழகத்தினருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு தொகுப்பு ரெடி பண்ணி இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நேற்றுக்கு முன்தினம் தளி சட்டமன்ற தொகுதியில கொடுத்திருக்கோம். இன்னைக்கு ஓசூர் மாநகராட்சியில கொடுத்துட்டு இருக்கிறோம். நாளைக்கு ஓசூர் ஒன்றியமும் மறுநாள் வேப்பனப்பள்ளி தொகுதி மொத்தம் பதினோராயிரம் நம்மளுடைய கழகத்தினருக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாம் கொடுக்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையவே நீங்க எல்லாம் பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் கொடுத்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் எப்படி கழகத்தை கட்டி காத்து வருகிறாரோ அதே போல நாங்களும் இந்த மாவட்டத்தை மிக சிறப்பாக அனைவரும் சேர்ந்து இந்த இயக்கத்தை கட்டி காத்து கொண்டு தொடர்ந்து பல வெற்றிகளை ஈட்டி வருகிறோம். நான் மாவட்ட கழக செயலராக வந்த பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல வெற்றிகளை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அது உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, பொது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தல் வந்தாலும் சிறப்பான முறையில அனைவரும் ஒற்றுமையோடு பணியாற்றி வெற்றிகளை தேடி மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் தந்து கொண்டிருக்கிறோம்.
ம் அப்படி கேட்க முடியாது. தப்பா தப்பா போயிடாது. இருப்பா, நீ வீட்டுக்கு போப்பா, முடிச்சுட்டு வர சொல்லுங்க வந்து பேசு.
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பொது தேர்தலில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூணு சட்டமன்ற தொகுதியிலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யார் வேட்பாளராக நிறுத்தினாலும் சரி, எந்த கூட்டணி கொடுத்தாலும் சரி, அவங்களெல்லாம் வெற்றி பெற செய்து மீண்டும் இரண்டாவது முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு நம் அனைவரும் ஒற்றுமையாக, நம்மளுடைய சத்யா சொன்னது போல ஒற்றுமையாக இருந்துதான் நம்மளுடைய வெற்றி பெற வேண்டும் என்பதை தான் அனைவரும் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது போல தமிழகத்திலே இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேல சட்டமன்ற தொகுதியில வென்று மீண்டும் ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வரும்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா அவர் வந்தாதான் மக்களை காப்பாற்ற முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வந்துட்டு நேற்று வந்து அவங்கெல்லாம் இன்னைக்கு நான் முதலமைச்சர்னு சொல்றாங்க. அவங்க என்ன தெரியும், ஒசூர் எங்க இருக்குன்னு கூட தெரியாது, தளி எங்க இருக்குன்னு கூட தெரியாது, ராயக்கோட்டை எங்க இருக்குன்னு தெரியாது. அவங்கெல்லாம் நான் தான் முதலமைச்சர்ன்றாங்க. நம்மளுடைய முதலமைச்சர் அப்படி இல்லை, போகாத ஊர் இல்லை, கால் வைக்காத இடம் இல்லை. அது தளியாக இருந்தாலும் சரி, தர்கினிக்கோட்டையாக இருந்தாலும் சரி, ராயக்கோட்டையாக இருந்தாலும் சரி, பேரிக்காக இருந்தாலும் சரி, சூளகிரியாக இருந்தாலும் சரி, ஓசூராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இன்னொரு பார்ட்டி ஒன்று ரெண்டு சேர்ந்துக்கிட்டு பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, ஒண்ணுமே செய்யாதவங்க இப்ப நாங்க தான் அடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அது போதாதுக்கு ஒரு பாசிசத்தை கூட வைத்துக் கொண்டு அவங்களுக்கு மண்டி போட்டு இன்னைக்கு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு கையை கட்டி நிற்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்ப யார் பார்த்தாலும் எங்களுக்கும் திமுக தான் போட்டின்றாங்க. ஒரு பக்கம் ஏடிஎம்கே எங்களுக்கும் திமுக தான் போட்டின்றான், ஒரு பக்கம் தவெக எங்களுக்கும் திமுக தான் போட்டின்றான், சீமான் கூட எங்களுக்கும் திமுக தான் போட்டின்றான். அப்ப எல்லாரோட நாங்க தான் மேலே இருக்கிறோம். கண்டிப்பாக இருநூறு சீட்டு கண்டிப்பா ஜெயிப்போம். ஆகவே அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து, வருங்காலத்தில் அந்த எஸ்ஐஆர் எல்லாம் சிறப்பாக செய்து முடிச்சிருக்கீங்க. இப்போ என் வாக்கு வாக்குச்சாவடி, வெற்றி வாக்குச்சாவடி கூட சிறப்பாக அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் சென்று வாக்காளர்களை சந்தித்து அவங்களுக்கு நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து திமுக சாதனைகள் எல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதே போல இன்னும் இருக்கக்கூடிய இதெல்லாம் முடித்துவிட்டு இப்போது அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. தயவு செஞ்சு உங்களெல்லாம் கேட்டுக்கொள்வது, அந்த வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கான்னு முதல்ல இதை செக் பண்ணுங்க. உங்க குடும்பத்தார் பேரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கட்சிக்காரங்க ஓட்டெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க. இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு இருக்கு. யாரும் அவசரப்பட வேண்டாம். வெளியில தொகுப்பெல்லாம் வச்சு சில பேர் கொடுத்துட்டாங்க. கொடுத்திருக்கவங்க அப்படியே உட்காருங்க, கொடுக்காதவங்க அப்படியே உட்காருங்க. ஒரு ஒருத்தரா வந்து எல்லாரும் வாங்கிட்டு போங்க. ஒருத்தர் கூட கழகத்தினுடைய நிர்வாகிகள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி எந்த பேரும் இருக்காத அளவுக்கு கொடுக்கப்படும். ஆனால் பொறுமை காத்து நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும் என்று மீண்டும் ஒரு சொல்லி இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த பகுதி நிர்வாகிகளுக்கும் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.